Viewers எனக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம THALAIYATTI KITCHENல நம்ம navadhaniyam வச்சு vada செய்ய போகிறோம். அதுக்கு உள்ள பொருள்லாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மூணு navadhaniyam வச்சு நம்ம vada செய்ய போகிறோம். அதுக்குள்ள அளவெல்லாம் இதான் ஒரு ஐம்பது கிராம் போல் நம்ம கொள்ளு எடுத்து வச்சுருக்கோம். இது அவங்களுக்கு எத்தனைன்னா நம்ம ஒவ்வொரு கையளவு போட்டுக்கிட்டால் போதும். ஒரு கையளவு ஐம்பது கிராம் போல் வந்துடும். அதே மாதிரி இது பயிறு, தட்டைப்பயிர் சொல்லுவாங்க, அது வந்து ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. இது நம்ம வந்து பாசி பயிர், இது ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு கையளவு வரும் பாருங்க கரெக்டாக. இப்போ நம்ம இது தண்ணியை ஊற்றி நல்லா க கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம மூணு மணி நேரம் ஊற வச்சிருந்தோம் இல்லையா navadhaniyamலாம், இப்போ ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ நம்ம இதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு இப்போ இதை இதில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதோடு சேர்த்து நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், அரை ஸ்பூன் ஜீரகம், பட்டை வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் அரைச்சிக்கோங்க இந்த மாதிரிக்கு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம navadhaniyamலாம் ஊற வச்சதெல்லாம் அரைச்சி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுக்கு இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருள்லாம் பார்க்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் உப்பு. இப்போ இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது போல் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பச்சை மிளகா, பூண்டு ஒரு பத்து பூண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்னதாக இஞ்சி பீஸ் கட் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பிணைஞ்சிருவோம். எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்ருங்க. எல்லா பக்கமும் நல்லா பிணைஞ்சு கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம இது போடுறதுக்கு நம்ம எண்ணெய் எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம்.
இப்போ எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு கால் லிட்டர் போல் ஊற்றிங்க. நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம செஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம இப்போ வடையை போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ பெரிய தேவையோ, பெருசாக சின்னதாக எப்படி நம்ம சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா இந்த கையில் வச்சு இந்த மாதிரி முக்கிக்கோங்க. முக்கிட்டு நம்ம இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். கொஞ்சம் நார்மலாக தீயை வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தியாக வைக்காமல் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு. இதை நான் பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கேன். காரம் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகா போடாமல் எடுத்துருங்க. மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கனால கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அப்படி நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். இது கொள்ளு இதெல்லாம் சேர்த்துருக்கோம், ரொம்ப சத்தானது. குழந்தைங்களுக்கு நம்ம இப்போ சாயந்தரத்தில் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து எல்லாமே சா சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் ஹெல்த்தியானது. இப்போ ஒன் சைடு பாருங்கள் வெந்துருச்சு. இன்னொரு சைடு வந்து மேலே வந்ததுக்கப்புறம் ஒன் சைடு ஆனதுக்கப்புறம் நம்ம ஒன் சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போது இதெல்லாம் வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நம்ம navadhaniyam த்தில் vada செஞ்சுருக்கோம். ரொம்ப சத்தானது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் அமைக்க ஆதரிக்குமாறு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.